ஸ்ரீ மாத்ரே நமஹ. இனிய காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஆவணி பதினாலாம் தேதி சப்தமி, நட்சத்திரம் விசாகம், மதியம் ரெண்டு முப்பத்தெட்டு வரை, பிறகு அனுஷம், யோகம் ஐந்திரம் மதியம் மூணு பத்து வரை, பிறகு வைத்ருதி, கரணம் கரசை காலை ஒன்பது முப்பத்தி ஆறு வரை, பிறகு வணிசை இரவு பத்து நாற்பத்தி எட்டு வரை, பிறகு பத்திரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் இன்று ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு. கீழ் நோக்கு நாள், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. சர்வே ஜனா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.